பாட்டாளி மக்கள் கட்சியோட ராமதாஸ் தரப்பு வந்து ஒரு பொதுக்குழு கூட்டத்தை நேற்று கூட்டியிருக்காங்க. அதில் ராமதாஸ் அவர்கள் வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆகி கண்ணீர் வடித்து அழுது மேடையிலேயே வெடித்து ததும்பி அழுது வந்து ரொம்ப எமோஷ்னலாக பேசிட்டார். சரி, ராமதாஸ் இவ்வளோ அழுது புலம்பி பேசியிருக்காரே, அவரை பற்றி அந்த அழுகையை பற்றி அங்கே பேசின பேச்சுக்களை பற்றி ஒரு பதிவு பண்ணுவோம் அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். சரி, கூடவே ராமதாஸின் மகள் ஸ்ரீகாந்தி அவர்களும் பேசியிருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு சேர்த்து ஒருங்கிணைச்சு ஒரு பதிவாக போட்டுருவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அக்கா ஸ்ரீகாந்தி பேசினதை பார்த்த உடனே நமக்கு பெரிய கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் ஆயிடுச்சு. சரி, ராமதாஸ் அவர்கள் பேசினதெல்லாம் தனியாக அப்புறம் பேசிப்போம், முதல்ல அக்கா ஸ்ரீகாந்தி பேசினதை பற்றி பதிவு பண்ணுவோம், ரொம்ப முக்கியமான பதிவு இது. அந்த அளவுக்கு எரிமலையாக வெடித்து சிதறி இருக்காங்க. யாரா நீங்கள்லாம், யார் நீங்க அப்படின்னு சொல்லி அன்புமணி தரப்பையும் அன்புமணியையும் கிழிச்சு தொங்க விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட அன்புமணியோட 20 வருஷ அரசியல் வாழ்க்கையில இதுவரைக்கும் அன்புமணி பேசவே பேசாத சில விஷயங்களையும் ஸ்ரீகாந்தி அவர்கள் இப்பதான் அரசியலுக்கு அடியெடுத்து வச்சிருந்தாலும் அவங்க இப்ப பேசியிருக்காங்க. அன்புமணி கிட்டத்தட்ட 2004 அமைச்சராக்கப்பட்டார். அப்ப இருந்து நம்ம அவரோட அரசியல் பயணத்தை கணக்கெடுத்துக்கிட்டோம்னாலும் 20 வருடங்களை தாண்டி அவர் அரசியலில் இருக்காரு. அவரே இது வரைக்கும் ஒரு தடவை கூட இதை பற்றி பேசினதில்லை. ஆனால் ஸ்ரீகாந்தி இப்போ பேசியிருக்காங்க. ஆக இந்த பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு, விவரமாக பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். நம்ம இந்த பதிவை விவரமாக தொடங்குறதுக்கு முன்னாடி அக்கா ஸ்ரீகாந்தி பேசினதை யாரா நீங்கள்லாம் அப்படின்னு கேட்டாங்க இல்லையா, சும்மா புல்லரிக்கிற மூமெண்ட்டு, அதை நீங்கள் கேட்டுருங்க. அந்த உணர்வோடு நம்ம பேச ஆரம்பிச்சிருவோம், அந்த கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டோட. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு அது கனெக்ட் ஆகும். அந்த அளவுக்கு பேசியிருக்காங்க. அன்புமணியை நார் நாராக கிழிச்சு தொங்க விட்டாங்க. என்னையா நீ கிழிச்சுக்கிட்டு இருந்தன்ற ரேஞ்சுக்கே பார்த்துருங்க.
இன்னைக்கு ஐயாவை எதிர்க்கிற அந்த கும்பலை பார்த்து நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், டேய் நீங்க யாருடா?
பார்த்தீங்களா? இப்படி தான் ஸ்ரீகாந்தி அவர்களோட உரை வந்து ஒரு மாதிரி சும்மா எமோஷ்னலான உரையாக இல்லாமல் தயாரிக்கப்பட்ட உரை தான். ரொம்ப தயாரித்து ப்ரிப்பேர்டான உரை தான், பார்த்து தான் வாசித்தாங்க. அப்போது அந்த பேச்சை நாம் வெறும் எமோஷ்னலான பேச்சாக நம்ம எடுத்துக்க முடியாது, ஏதோ பேச தெரியாமல் பேசுகிறாங்கன்னு எடுத்துக்க முடியாது. தயாரிக்கப்பட்ட உரை. அதில் ரொம்ப தெளிவாக கேட்குறாங்க, அன்புமணி தரப்பை கேட்குறாங்க, எங்கள் ஐயாவை எதிர்க்கிற நீங்கள்லாம் யாரா நீங்கள் சுண்டக்கா பசங்களா அப்படிங்கிற மாதிரி மீன் பண்ணியிருக்காங்க. அன்புமணியும் விட்டு வைக்கல. பொதுவாக அதாவது இவன் நல்லவன் தான், இவன் கூட இருக்கிறவங்கெல்லாம் சரியில்லை. சில பேரண்ட்ஸ் கூட சொல்லுவாங்கல்ல, தம் பசங்களை மட்டும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன் ராமதாஸே சொல்லுவாப்புல அந்த மாதிரி எல்லாம். அந்த மாதிரி இவன் நல்லவன் தான், கூட இருக்கிறவங்க சரியில்லை அப்படின்னு சொல்லாம யாரா நீங்கெல்லாம் அப்படின்னு பொதுவாக அன்புமணி தரப்பை கேட்காம அன்புமணியையும் கிழிச்சு தொங்க விட்டுருக்காங்க. அன்புமணி, நீ இப்போ போற கார் யார் வாங்கி கொடுத்தது உனக்கு? நீ போடுற கோட்டு சூட்டு யார் வாங்கி கொடுத்தது? அமைச்சர் பதவி யாரால வந்துச்சு? எம்பி பதவி யாரால வந்துச்சு? தலைவர் பதவி யாரால வந்துச்சு? இது எல்லாம் ஐயா போட்ட பிச்சை. அந்த பிச்சையை மறந்துட்டு இப்போ ஏதோ நீ பெரிய பணக்காரன் கோட்டீஸ்வரர் ரேஞ்சுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்க, நீ ஏன் ஒரு பிச்சைக்காரன் தான் அப்படின்னு அன்புமணிக்கு அன்புமணியோட நிலையை உணர வைக்கிற மாதிரி பேசியிருக்காங்க. பெரிய கட்சி கட்சின்ற கட்சியை காப்பாற்ற போறாங்கிற கட்சியோட சின்னம் பறிபோனப்ப என்ன கிழிச்சுக்கிட்டு இருந்தியா? கட்சி அங்கீகாரம் மறுக்கப்பட்டப்ப என்ன கிழிச்சுக்கிட்டு இருந்த, என்ன புடுங்கிக்கிட்டு இருந்த அப்படிங்கிற வார்த்தை தான் பயன்படுத்தல, என்ன கிழிச்சுக்கிட்டு இருந்த அப்படிங்கிறத அவங்களே வெளிப்படையாக பயன்படுத்துறாங்க. இதெல்லாம் நாம சொன்னா கோவப்பட்டுருவாங்க. அவங்க தம்பியே அன்புமணியே அதே ராமதாசின் மகளான ஸ்ரீகாந்தி தான் கேட்குறாங்க, கட்சி அங்கீகாரம் போனப்ப என்னத்தை கிழிச்சுக்கிட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு.
நம்ம மாம்பழம் சின்னம் போனப்ப நீங்க என்ன பண்ணீங்க? நம்ம கட்சி அங்கீகார ரத்தானப்ப நீங்க என்ன கிழிச்சீங்க?
இந்த விமர்சனங்கள்லாம் வெளியிலிருந்து வந்திருந்தா எப்படி இருந்திருக்கும், எப்படி ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம இந்த அனுபவங்கள்லாம் நமக்கு இருக்கு. இப்போ அந்த கட்சி எந்த நிலைமையில போய் நிற்குது பாருங்க. இருந்தாலும் ஸ்ரீகாந்தி அவர்களை அவர்களோட உரையை நம்ம பெருமளவில் வர வைக்கிறோம். அவங்களோட உரை ஆரம்பிக்கும் போதே நான் ஒரு வன்னிய சமூகத்தை சார்ந்த தமிழிச்சையாக இங்கே வந்து பேச ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாதியை தவிர்த்திருக்கலாம். ஒருவேளை அவங்க நினச்சிருக்கலாம், சாதியை நம்ம சொல்லாமல் போனால் நாம் தமிழர் இந்த இனத்துரோகி கும்பல் வந்து நமக்கும் யூரின் டெஸ்ட் எடுத்துருவானுங்க, அதனால சொல்லி வைப்போம் அப்படின்னு நினச்சாங்களா என்னன்னு தெரியல. அப்படி சொல்லி ஆரம்பித்து அன்புமணி தரப்பை ஒட்டுமொத்தமாக கிழி கிழின்னு கிழிச்சு அன்புமணியையும் நார் நாராக கிழிச்சு தொங்க விட்டாங்க ஸ்ரீகாந்தி அவர்கள், ராமதாசின் வாரிசு. என்னது சினிமா வாசனை வருமே, அதே ரத்தம் அப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதே ரத்தங்கள் தான் அவங்களுக்குள்ளேயே அப்படித்தான் ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அவங்க எல்லாருக்குமே வந்து அதாவது ஒரே ப்ரோக்ராம் பண்ண ரோபோட்ஸ் மாதிரி அவங்களே அவங்களுக்குள்ள நீ என்ன மூவ் பண்ண போறேன்னு தெரியும், நான் என்ன கவுண்டர் கொடுக்க போறேன்னு தெரியும் அப்படிங்கிற மாதிரி. இந்த அஜித் படத்தில் ஒரு டயலாக் வருமே, நீ எங்கே தாக்குவேன்னு தெரியும், நான் எப்படி தடுப்பேன்னு உனக்கு தெரியும், வா நண்பா அப்படிங்கிற மாதிரி இவங்க மூணு பேருக்குமே என்ன நகர்வுகள் அப்படின்னு தெரியும், என்ன கவுண்டர் கொடுக்க போறாங்கன்னு தெரியும், இருந்தாலும் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம உன்கிட்ட எல்லா பதவியும் பொறுப்பும் கொடுத்து பார்த்தாங்க, நீ ஒழுங்கா செயல்படல அப்படிங்கிறத தானே சுட்டி காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம உன் யோகியதை எப்படி இருக்கு அப்படின்னா, தமிழ்நாட்டில இருந்து போன பாராளுமன்ற உறுப்பினர்கள்ல மிக குறைவான அட்டண்டன்ஸ் பர்சன்டேஜ் கொண்ட நபர் வந்து அன்புமணி தான் அப்படின்னு சொல்லிட்டு பாராளுமன்ற டேட்டா கொடுத்தப்ப அதை நாம் எடுத்து பேசினப்ப எவ்வளோ பிரச்சனையாச்சு அப்படின்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். அதை ஒரு பெரிய அட்டண்டன்ஸ் ஆப்சென்ட் அன்புமணின்னு பேசியிருக்கோம், நாடாளுமன்றத்துக்கு ஒழுங்கா போகாத நபர் அன்புமணின்னு பேசியிருக்கோம். அதுக்கு எங்க சின்னையாவை எப்படி நீ பேசுவ, அவருக்கு நாடாளுமன்றத்தில் போய் அங்கே போய் சமோசா சாப்பிட்றதா வேலையா, இங்க மக்கள் கிட்ட போறாரியா அவரு அப்படின்லாம் சில தற்குறிகள் உருட்டுனதை நம்ம பார்த்தோம். அப்பேற்பட்ட தற்குறிகள் அப்படியெல்லாம் முட்டு கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு அன்புமணிய அவங்க அக்காவான அதே ராமதாசின் மகளான ஸ்ரீகாந்தியே சொல்றாங்க, நாடாளுமன்றத்திற்கு ஒழுங்கா போகாத ஆப்சன்ட் anbumani அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போய் நீங்க ஸ்ரீகாந்தி கிட்ட சொல்வீங்களா சார்? எங்க ஐயா, எங்க சின்ன ஐயாவுக்கு வந்து நாடாளுமன்றத்தில் டீயும் சமோசாவும் சாப்பிட்றதுக்கு போக மாட்டாரு, அவர் இங்க ஒரே பிஸி, அவங்க ஃபேமிலிக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணணும், நாள் கணக்கில் அவர் ஷாப்பிங் பண்ணணும், அவர் டால்பின்ஸை ரசிக்கணும், எவ்வளோ பிஸியாக இருக்காரு, நீ நாடாளுமன்றத்தில் போய் டீ சாப்பிட சொல்ற, அந்த சுண்டக்கா டீயை எங்க ஐயா எங்க சாப்பிட மாட்டாரா அப்படின்னு நீங்க போய் ஸ்ரீகாந்தி கிட்ட கேட்குறீங்களா சார்? தற்குறி கும்பலே. அப்படி கடுமையான விமர்சனங்களை வச்ச ஸ்ரீகாந்தி வந்து எங்க ஐயா இல்லாத பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிறது ஒன்று இல்லவே இல்லை, அப்படி ஐயா இல்லாத பாமக அப்படிங்கிறது வந்து பிணத்துக்கு சமமான ஒரு விஷயம்தான், அப்படி அந்த பிணத்தின் மீது தான் இவங்க அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும், இந்த ஸ்ரீகாந்தி உயிரோடு இருக்கிற வரைக்கும் அப்படி ஒன்று நடக்க விட மாட்டேன்டா அப்படின்னு சபதமெல்லாம் எடுத்திருக்காங்க.
இந்த ஸ்ரீகாந்தி உயிரோடு இருக்கும் வரைக்கும் அது நடக்கவே நடக்காது.
அப்புறம் என்ன சார், எங்க ஐயாவை நீங்க பைத்தியம் பைத்தியம்னு சொல்றீங்க, ஆமாண்டா அவர் பைத்தியம் தாண்டா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கும் ஒரு முறை டக்குனு பக்குன்னு ஆயிடுச்சு, என்னடா இது, அவங்க தான் பையன்தான் அப்படி சொல்றாரு அப்பாவை பைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு, மூலக்கோளாறு ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டுனா, பொண்ணு போய் மேடை ஏறி பகிரங்கமா ஆமாண்டா பைத்தியம் தான் அப்படின்றாங்களேன்னு பார்த்தா டக்குன்னு சொன்னாங்க, அவர் மக்கள் மீது பைத்தியமா இருக்காரு, மண்ணின் மீது பைத்தியமா இருக்காரு அப்படின்லாம் சமாளிச்சிட்டாங்க.
ஆமாங்க, அவருக்கு பைத்தியம்தான் பிடிச்சிருக்கு. மக்கள் மேல பைத்தியம், இந்த மண் மேல பைத்தியம்.
வெரி பியூட்டிஃபுல் சமாளிஃபிகேஷன் தான் சொல்லணும். இறுதியாக என்ன நம்ம சொல்ல வரோம் அப்படின்னா, அப்புறம் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறத ரொம்ப சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமா தமிழ்நாட்டில் கடந்த சில மாதங்களாக வந்து விசிகாத சொன்னதுலேருந்து ஆதவர்ஜுனா விஜய் கட்சிக்கு போகிறதுக்கு முன்னாடியிலிருந்து பெரிய சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமா பேசுபொருளாக இருந்தது ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு. அதை மறுபடியும் வந்து ஸ்ரீகாந்தி அவர்கள் மேடையில் வலியுறுத்தியிருக்காங்க. வெறுமனே ஆதரவு தர இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சி இல்லாமல் உள்ளிருந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு பெறுற அளவுக்கு நம்ம இருக்கணும், 25 எம்எல்ஏவாவது வரணும் அப்படின்னு தொண்டர்களுக்கு உற்சாகம் தர அளவுக்கு பேசியிருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிறது வந்து ஒன்றும் புதிய விஷயம் இல்லை. அவங்க ஏற்கனவே கூட்டணியில் போகும்போதெல்லாம் அவங்க அமைச்சரவையிலையும் இடம் பிடிச்சிருக்காங்க. அமைச்சரவைக்கு ஒப்புதலோட தான் அவங்க கூட்டணி பேரமே பேசுவாங்க, பெட்டி பேரமே பேசுவாங்க. அதனால பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு அப்படிங்கிறது புதிது கிடையாது. அவங்க மீண்டும் அந்த இடத்துக்கு நகரணும் அப்படிங்கிறது அவங்க இலக்கா இருக்கு. அதை வலியுறுத்தி பேசியிருக்காங்க.
எண்ணங்கள் நிறைவேறணும்னா சும்மா வெளியே இருந்து ஆதரவு தர்றது பத்தாது. ஒரு ஆட்சி மாற்றம் வேண்டும். அந்த ஆட்சியில நமக்கு பங்கு வேணும்.
இறுதியா 20 வருடங்களை கடந்தும் anbumani பேசாத அரசியலை இன்னைக்கு வந்த ஸ்ரீகாந்தி பேசியிருக்காங்கன்னு நம்ம குறிப்பிட்டோம் இல்லையா? அது என்ன அப்படின்னா மிக முக்கியமான அரசியல் அது. அவர் ஒழுங்கா செயல்படலை, நாடாளுமன்றத்துக்கு போல அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி எங்களை நீங்க திமுக அடிமை அடிமைங்கிறீங்க, எங்க கௌரவ தலைவரை திமுக அடிமை அடிமைங்கிறீங்க, ஆனா நீங்க எல்லாம் RSS அடிமையா இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு விஷயம் அவங்களோட பேச்சை ஆரம்பிச்சது நான் ஒரு தமிழச்சியா இங்க பேச வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதும், இறுதியா அவங்க பேச்சை முடிக்கும் போது நீங்கள்லாம் RSS அடிமைகள் அப்படின்னு சொல்லி முடிச்சதையும் நம்ம வெகுவா வரவேற்கிறோம். இது வரைக்கும் கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளா ராமதாஸ் வந்து தேர்தல் அரசியல்ல சோபிக்கும் முன்னாடி, பெருமளவில் ஜொலிக்கிறதுக்கு முன்னாடி பேசின அரசியல் இது. ராமதாஸ் அவர்கள் வந்து ஆரம்ப கட்டத்துல தினமலர் பாப்பான், ராமசுப்பையர் பாப்பான், அவனுக்கு புத்தி இப்படித்தான் அப்படித்தான் சொல்லி கிழி கிழின்னு பார்ப்பனர்களை கிழிச்சு தொங்க விட்ட காலமும் உண்டு. அதுக்கப்புறம் தேர்தல் சமரசத்திலையும் தன் மகனுக்கான சமரசத்திலையும் சொத்துக்கள் குவிக்கிறதுலையும் கவனம் செலுத்தின ராமதாஸ் அதன் பிறகு என்னதான் அம்பேத்கர் எங்க தலைவர், பெரியார் எங்க தலைவர்னு அறிவிச்சுக்கிட்டாலும் கூட பார்ப்பன எதிர்ப்பு, RSS எதிர்ப்பு அப்படிங்கிறத ராமதாஸ் எங்கேயுமே பேசினதே கிடையாது. பாஜகவுக்கு நம்ம தொண்டர்கள் போயிடக்கூடாது, அவங்க திரும்ப மாட்டாங்கன்னு வேணா பேசியிருக்காரு. பாஜக மீதின் விமர்சனமா வேணா அவங்களோட ஆட்சிக்கான மதிப்பீடுகளை வேணா பேசியிருக்காரு ராமதாஸ். ஆனா கொள்கை ரீதியிலான திராவிட ஆரிய சித்தாந்த எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்பு, RSS எதிர்ப்பு அப்படிங்கிற அந்த புள்ளியில ராமதாஸ் இது இத்தனை ஆண்டுகளா, கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளா நகர்ந்ததே கிடையாது. அவர் ஒரு சாதியவாதியா, அவரும் ஒரு RSS அமைப்பா தான் நகர்ந்துக்கிட்டார். ஏன் RSS ஏன் இந்த அப்பன் மகன் பிரச்சனை ஆரம்பிச்சப்ப கூட குருமூர்த்தி தான் வந்து சமாதானம் பேச முயற்சி பண்றான். அப்பையும் குருமூர்த்தியை நண்பனா தான் அறிவிச்சார். இப்போ இவங்க ஸ்ரீகாந்தி அறிவிச்ச RSS அடிமை அப்படிங்கிறத நம்ம தீவிர அவங்க கொள்கை பிடிப்புல இருந்து அறிவிச்சாங்க அப்படின்றத அப்படியா நம்ம எடுத்துக்க முடியாட்டியும் கூட அவங்க அப்படி ஒரு அறிவிப்பு செஞ்சதையே நம்ம வரவேற்கிறோம். அந்த மக்கள் மத்தியில ஒரு 25 கால் நூற்றாண்டுக்கு பிறகு RSS எதிர் சக்தியா எதிர்வினையா வன்னிய சமூகத்தின் மத்தியில வெளிப்படையா பாட்டாளி மக்கள் கட்சி பேசுது அப்படிங்கிறத நாம வெகுவா வரவேற்கிறோம், பாராட்டுறோம். ஸ்ரீகாந்தியோட இந்த ஆரம்ப உரையையும் இறுதி உரையையும் இடையில அவங்க என்ன விமர்சனம் பண்றதெல்லாம் கூட அதெல்லாம் அப்புறம் அந்த இன எதிரி அடையாளம் காண்றது அப்படிங்கிறது இருக்குல்ல, திமுக அடிமை அப்படின்னு நீ சொல்றதுக்கு மாற்றா நீ எங்கிருந்து அந்த எந்த புள்ளியிலிருந்து எங்களை அந்த விமர்சனத்தை வைக்கிற அப்படின்னா நீ ஒரு RSS அடிமைப்பா anbumani அப்படிங்கிற அந்த புள்ளியில அவங்க நகர்த்தினதை நாம உண்மையிலே பாராட்டுறோம், உண்மையிலே வரவேற்கிறோம்.
ஆவுன்னா எங்க கௌரவ தலைவரையும் எங்க சேலத்து சிங்கமான மாநில துணை செயலாளரையும் திமுக கைகூலி, திமுக அடிமைன்னு மேடைக்கு மேடை முழங்குறாங்க. இதை சொல்றவங்க யாருன்னு பார்த்தா அத்தனையும் RSS அடிமைகள்.
இதுவரைக்கும் அன்புமணிக்கு அப்படி ஒரு அரசியலே தெரியாது. அன்புமணி 2004 அரசியலுக்குள்ள வந்ததுல இருந்து RSSங்கிற பேரை கூட உச்சரிக்காத அரசியலுக்கு தகுதியற்ற ஒரு நபர் தான் அன்புமணி. இன்னைக்கு வந்த ஸ்ரீகாந்தி அதை செய்ததை நாம மீண்டும் பாராட்டுறோம், மீண்டும் பாராட்டுறோம். பாமக வன்னிய சமூக இளைஞர்கள் மக்கள் வந்து யார் நம்மோட எதிரி, யார் நாம் இப்ப சந்திக்கிற இழிவுகளுக்கும் சமூக கொடுமைகளுக்கும் காரணம் அப்படிங்கிறத மீண்டும் நினைவு கூற மீண்டெல ஒரு வாய்ப்பா பயன்படுத்துங்க. இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியோட இந்த நிலைமைக்கு யார் காரணம் அப்படிங்கிறத உணர்ந்துக்குங்க. வெறுமனே அப்பன் மகன் பிரச்சனையா இது? வெறும் சொத்து தகராறா? அன்புமணி பிளாக்மெயில் செய்யப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அன்புமணி RSS அடிவருடியா? அன்புமணி வழக்கை காட்டி பயமுறுத்தப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அன்புமணி பாஜக காலடியில் இருக்காரு. இன்னைக்கு நீங்க உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டரா இருந்தா, பாட்டாளி மக்கள் கட்சி நலம் விரும்பிகளா இருந்தா, உங்களுக்குன்னு ஒரு அந்த சமூக அடையாளத்தோட ஒரு கட்சி வேணும், பலம் வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கிற நபரா இருந்தா, இன்னைக்கு அந்த கட்சி துண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கும் பலவீனப்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கும் ஒரே ஒரு சக்தி தான் காரணம். அது RSS பாஜக பார்ப்பன சித்தாந்தம். அதுதான் இன்னைக்கு அதிமுகவை துண்டாடி விளையாடிக்கிட்டு இருக்கு. நாடார் சமூகத்தை ரெப்ரசன்ட் பண்ண சரத்குமாரை துண்டாடி தான் பக்கம் இழுத்துக்குச்சு. இன்னைக்கு வன்னியர் சமூகத்துக்கு ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி இருந்த ஒரு கட்சியை, பாட்டாளி மக்கள் கட்சியை வெளியிலிருந்து இல்ல, அப்பன் மகனுக்குள்ளேயே பிரச்சனை ஏற்படுத்தி இன்னைக்கு அக்கா தம்பி பிரச்சனை வரைக்கும் கொண்டு வந்து, ஆனா அவங்க கரெக்டா அந்த எதிரி அடையாளம் காட்டியிருக்காங்க. இப்படி எந்த அளவுக்கு பிளவுகளை ஏற்படுத்தி மிரட்டி அடிபணிய வச்சு நம்மளோட அரசியலை காலி பண்ணிக்கிட்டு இருக்க RSS அப்படிங்கிறத நீங்க இனம் கண்டுக்கணும். நீங்க எந்த கட்சியோட நலம் விரும்பியா இருந்தாலும் அந்த கட்சியோட நலனை உண்மையா விரும்புறீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிரியா RSS தான் இருக்கும். இதெல்லாம் தாண்டி ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு எதிரியா இன்றளவும் காலங்காலமா 2000 ஆண்டுகளை கடந்து இன்றளவும் எதிரியா இருக்கு அப்படின்னா அதுவும் RSS பார்ப்பன சித்தாந்தம் தான். மக்கள் விழிப்போடு இருங்க, வன்னிய சமூக இளைஞர்கள் விழிப்போடு இருங்க. அவங்க உள்ளபடியே ஆழ்ந்த புரிதலோட பேசியிருந்தாலும் சரி, இல்லை கவுண்டர் கொடுக்கணும்னு பேசியிருந்தாலும் சரி, எப்படி பேசியிருந்தாலும் 20 வருடங்களாக பேசாத பாமக பேசாத வார்த்தையை, உச்சரிக்காத வார்த்தையை, பேசாத அரசியலை மறுபடியும் ஸ்ரீகாந்தி பேசியிருக்கிறத மீண்டும் மீண்டும் நம்ம வரவேற்கிறோம். பாமக நலம் விரும்பிகளே எச்சரிக்கையாக இருங்க. நீங்கள் எந்த தரப்பாக இருந்தாலும் நீங்கள் எதிரியின் மீது கவனம் செலுத்துங்க. எதிரி யார் என்று புரிந்து கொள்ளுங்க. நன்றி.